கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது காவல்துறை கண்காணிப்பாளராக பதவியேற்றுக் கொண்ட ஸ்டாலின் இன்று நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறுகையில் மாவட்டத்தில் கந்துவட்டி போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு பதினைந்து நாட்களில் தீர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் கேரளாவிலிருந்து காவல்துறை செக் போஸ்ட்களை தாண்டி இறைச்சிக் கழிவுகள் கொண்டு வரும் வாகனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் பெண்கள் குழந்தைகள் முதியோர் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் குமரி மாவட்டம் மொழியாக கனிம வளங்கள் கேரளாவிற்கு கொண்டு செல்லும் டாரஸ் லாரிகள் அதிவேகமாக நகரப்பகுதியில் செல்வதால் ஏராளமான விபத்துகள் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க வேக கட்டுப்பாடுகள் மூலம் கட்டுப்படுத்தப்படும் என கூறியாக சந்திக்கலாம் வணக்கம் கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமும் இன்றி காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ளும் பொருட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது அந்த எண் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தங்கள் காவல் நிலையங்களில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் இல்ல புகார்கள் அல்லது சட்டவிரோத செயல்கள் நடைபெறுமாயின் நேரடியாக காவல் கண்காணிப்பாளரை அணுகி அந்த எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருமே அந்த புகார்களை வந்து அவர்கள் வந்து தெரிவிக்கலாம் மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்கள் பொதுமக்கள் ஏதேனும் மனுக்கள் இருப்பின் புகார்கள் இருப்பின் நேரடியாக அஹ் பன்னெண்டு இருந்து ரெண்டு மணி வரைக்கும் காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து அவர் குறைகளை வந்து தெரிவிக்கலாம் அதே மாதிரி மனுக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கொடுக்கலாம் அதே மாதிரி நிறைய வந்து கந்து வட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள் அதுபோல் கந்து வட்டி போதைப் பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் சில புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும் அதே மாதிரி பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான முதியோர்கள் தொடர்பான குற்றங்கள் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் நேரடியாக என்னுடைய எண் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது கருத்துக்களை தங்களது புகார்களை வந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக தெரிவிக்கலாம் தெரிவிக்கப்பட்டவரின் ரகசியம் வந்து காக்கப்படும் ஏனெனில் நீங்கள் நேரடியாக எஸ்பி மூலம் நீங்கள் நீங்க தெரிவிப்பதன் மூலம் அதற்கு உடனடி நடவடிக்கை எடுப்பதும் மேலும் உங்களோட ரகசியமும் காக்கப்படும்

வந்து அவங்க திரும்பவும் அதே மாதிரி சட்டவிரோத செயல்கள் இல்லை ரவுடிசம் அதில் ஈடுபட்டால் வந்து கண்டிப்பா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் இல்ல இந்த கேஸ் சம்பந்தமா எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது விரைவாக வந்து சார்ஜ் ஷீட் பண்ணி அந்த இஃபைலிங் பண்ணி டைல் எடுப்பதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் வாட்ஸ்அப் தோராயமாக ஒரு 200 மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளது. பெரும்பாலும் சிவில் நேச்சர் புகார்கள். இந்த சொத்து சம்பந்தமான புகார்கள், வேலைவாய்ப்பு மோசடி, அதுபோல புகார்கள் வந்து பெடிஷன் வாரம் நடக்குது அப்படினு. இல்ல வாரமொரு முறை பெடிஷன் மீला தினந்தோறும் 10:00 ಕ್ಲಾಕ್ ல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் பொதுமக்களே நேரடியாக சந்திப்பேன்.

Well okay.